காலை வந்து நல்லா அகட்டி வச்சுக்கிட்டு வாளியை உள்ள விட்டு இழுத்தோம்னா சொட்டு சொட்டுன்னு வாளில இருந்து தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு.
ஆ
அப்ப அதுக்கிட்ட நான் சொன்ன அடிச்சுக்கிட்டு வந்து அடிப்பம்பு இருந்துச்சு.
ஆ ஆ
இப்ப அதுவும் இல்ல இதுவும் இல்ல, திறந்து விட்டா புழக்கணும் உள்ள தண்ணி வந்துருது.
ம் ம்
அப்படி ஆகி போச்சு நிலைமை. பரவாயில்ல. இந்த இடத்துல என்னமா பண்ணிட்டு இருக்கேன்?
ஆ இந்த இடத்துல வியாபாரம் பாக்குறீங்க.
என்ன வர பாக்குற?
இழந்த பழம்.
இழந்த பழமா? எப்ப இழந்த?
எது இலக்கல இழந்த பழத்தை வாங்கிட்டு வந்து கூவி கூவி விற்பனை பண்ணிட்டு இருக்கேன்.
வியாபாரத்தை சொல்லு பாப்பா.
இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம் போன செக்கச்சி வந்த பழங்க தேனா தனிக்கு பழங்க
வந்த பலங்க நம்ம தேனாக இருக்கு பலங்க.
எந்த ஒரு வாக்கு பழங்க ஏழைக்குன்னு பிறந்த பழங்க. எத்தனைய பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தீங்க, எடுத்து பார்த்த சைஸ் நிலை இம்மா சைஸ் பாத்தியா? எத்தனைய பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தீங்க, எடுத்து பார்த்த
கேட்டுப்பட்ட மனிதனுக்கு பெருசு பாத்தியா?
கைக்கு அடக்கமா நீங்க கடிச்சு பார்க்க வாட்டமா இருக்குது.
நல்லா அடக்கம்ல. ஓஹோ,
இந்த ஊரை எல்லாம் எச்சு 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 இழுக்குது இழந்த பழம். ஐயா நீங்க என்ன பண்றீங்க?
பரவாயில்ல, நீ விற்கிறது இழந்த பழம், நான் விற்கிறது வாழைப்பழம்.
ஆமா. ஆ
ஏன்னா இழுக்க மாட்டேன், கால நேரத்தை ரொம்ப அனுசரிப்பேன். அப்படி இருக்கறனால நீ விற்கிறது இழந்த பழம், நான் விற்கிற நேரமா போல போல போல.
எங்க
எங்கே கூப்பிடுற புள்ள?
அட ஏமா வா.
வாழைப்பழம்.
எப்பா, நிர்வாகத்துல நாங்க வந்திருக்கோம். நீ பாட்டுல கண்டாக்குள்ள கூட்டி போயிடாத.
ஐயா நீங்க கோச்சுக்கிறாங்க. ஏன் நிர்வாகத்தை நீங்க வந்தாலும் நடக்கிறது நடக்கத்தான் செய்யும். யார் வந்தாலும் தடுக்க முடியாது. இது வரைக்கும் என்னத்தை தடுக்க முடிஞ்சு யாராலையும் தடுக்க முடியாது. என்ன நடக்கணுமோ அது நடக்கும். கட்ட வந்த பழம் இது தனக்கு போனா.
எல்லாரும் வாங்க பல, இது எனக்கு ஏற்ற பல. எத்தனை பேருக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா? எத்தனை பேருக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா?